புராணங்கள்ல போராடி கணவனை மீட்டிருக்காங்க, யமன்கிட்ட கணவனை மீட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய புராண கதைகளை நம்ம பார்த்துருப்போம். கலியுகத்துல ஒரு கணவனுக்கு நேர்படுகின்ற கிரக சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒருவேளை உங்க கணவருக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம குரு, அஷ்டம குரு, இப்படி ஜாதக ரீதியா சரியில்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்ல வேற ஏதோ ரீதியால உடல் ரீதியான இனம் புரியாத நோயில பாதிக்கப்படுறாங்க, ஒரு கண்டம், விபத்து இப்படின்னு ஒரு நேருது அப்படின்னா அதை எப்படி வந்து தவிர்த்து உங்கள் கணவருக்கு தீர்க்க ஆயுளையும் மாங்கல்ய பலத்தையும் தரக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பேச போறோம். இந்த பதிவு என்னன்னா, நம்ம வழக்கத்துல கேட்டிருப்போம், ஒரு ஆம்பளைக்கு ஏதோ நேரம் சரியில்லை, ஏதோ பிரச்சனை அப்படின்னா ஒரு கல்யாணம் பண்ணி வைங்கப்பா சரியாயிடும் அப்படின்னு கிராமத்துல சொல்லுவாங்க இல்லையா? ஒரு கல்யாணம் பண்ணி வைங்க நிச்சயமா சரியாயிடும் அப்படின்னு. ஏன் அப்படின்னா ஒரு கணவனுடைய உயிர் என்பது இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல மாங்கல்ய பொருத்தம்னு சொல்றோம், நாடி பொருத்தம்னு சொல்றோம், சர பொருத்தம், அதாவது கயிறு பொருத்தம், இப்பெல்லாம் நிறைய பார்க்குறோம். ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் பண்ணும் பொழுது அவருடைய ஜாதக அமைப்புல சில மாற்றங்கள் ஏற்படுதுன்னு காலங்காலமா நம்மளால நம்பப்படுற விஷயம். மாங்கல்யம் சார்ந்து நிறைய புராணங்கள், கதைகள், இதிகாசங்கள் அப்படின்னு மாங்கல்யத்தை பத்தி அப்படி பெரிய தகவல்கள் இருக்கு. பெண்களுக்கு மாங்கல்யன்றது மிகப்பெரிய ஒரு அரண் மாதிரி கணவனுக்கு. இப்படிலாம் நிறைய படங்கள்ல பார்க்குறோம், நிறைய செய்திகள்ல பார்க்குறோம். இது உண்மையான ஒரு விஷயம். வடநாட்டுகள்ல ஒரு திருவிழா இருக்கு. அந்த திருவிழாவுக்கு பேரு கௌரா சவுத் அப்படின்னு சொல்லுவாங்க. கௌரா சவுத் அல்லது கர்வா சவுத், கர்வா கர்வா சவுத் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கர்வா சவுத் அப்படின்றது ஒரு மாங்கல்யம் திருமணமான பெண்கள் ஒரு ஆறு மணிக்கு சந்திர உதயத்துல, சூரியன் வந்து சந்திர உதயத்துல மங்களகரமா அவங்கள வந்து தயார் செஞ்சுக்கிட்டு ஒரு விரத முறைகளை கடைபிடிச்சு அதை வந்து அவங்க செய்யறாங்க. கர்வா சவுத் அப்படின்னு ஒரு பாரம்பரியமா நடக்கக்கூடிய ஒரு ஒரு விழா அப்படின்னு எடுத்துக்கோங்க. இது எதை மையப்படுத்தி இருக்கும்னா, அந்த சாவித்ரி இல்லையா, சத்தியவான் சாவித்ரி. சத்தியவான் வந்து யமனால வந்து பீடிக்கப்படுறாரு. சத்தியவான் வந்து பார்த்தீங்கன்னா யமனால பீடிக்கப்பட்டு அவர் உயிரிழந்துறாரு. சாவித்ரி வந்து அவரை போராடி பல அவருடைய பரி பதிவத்தை தனத்தால வந்து பார்த்தீங்கன்னா போராடி யமன்கிட்ட இருந்து சாவித்ரி தன் கணவனை காப்பாத்தினதா ஒரு ஐதீக கதை உண்டு, புராண கதை. அதை மையப்படுத்தி இந்த கர்வா சவுத் அப்படின்ற ஒரு பாரம்பரியமான ஒரு சடங்கு முறையை, ஒரு விரத முறையை அவங்க கடைபிடிக்கிறாங்க. அவ்வாறு கடைபிடிக்கும் போது என்ன ஏற்படுது அப்படின்னா, கணவனுடைய ஆயுள் அதிகரிக்குது, பெண்களுக்கு மாங்கல்ய பலம் உண்டாகுது, சௌபாக்கியங்கள் கிடைக்குது இப்படின்னு ஒரு ஐதீகமா இந்த கர்வா சவுத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விரத முறையை கடைபிடிக்கிறார். இப்படி ஒவ்வொரு கலாச்சாரத்திலையும் இப்ப நம்ம கூட மாங்கல்யெல்லாம் வந்து பூஜை பண்றோம், குத்து விளக்கு பூஜை பண்றோம், மாங்கல்ய பூஜை பண்றோம், அந்த ஆடி பதினெட்டுக்கு மாங்கல்யத்தை மா- இது எல்லாமே எப்படின்னா மாங்கல்ய பலம் அப்படின்றது ஒரு பெண்ணுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா தீர்க்க சுமங்கலியா வாழ்றதுக்கான வழி. தீர்க்க சுமங்கலி என்பது ரெண்டு பேருடைய விஷயத்தை பொறுத்து இருக்குது. ஒண்ணு கணவனுடைய ஆரோக்கியத்தையும் அவருடைய உடல்நலத்தையும் சார்ந்திருக்கு. அதே மாதிரி மங்களகரமாக ஒரு தீர்க்க சுமங்கலியாக பூ மஞ்சள் குங்குமத்தோட வளையல் பொட்டோட மெட்டி தாலியோட அந்த பெண்ணு விலகணும், திகழணும், அது மங்களகரம் அப்படின்னு அதை சொல்லுது. அதுல மைய கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எல்லாமே பெண்கள் அவ்வாறு செய்யறதால கணவனுடைய ஆரோக்கியம் அப்படி மேம்படுதுன்னு நிறைய விஷயம் நம்ம பார்த்துருக்கோம். அதை ஒற்று நம்ம பதிவுல நிறைய பேர் எனக்கு ஜாதக ரீதியா கால் பண்ணி கேட்டது, நிறைய பேர் என்ன கேட்ட ஒரு விஷயம் நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். அவங்க சொல்லி நிறைய பேர் பயனடைந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம சேனல்ல கொண்டு வருவேன்னு உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். நம்மள ஒரு சேனல்ல இருந்து ஒரு பரிகாரமோ அல்லது ஒரு பூஜை முறையோ நான் பதிகிறேன் அப்படின்னா நிச்சயமா அதுக்கு முன்னாடி ஒரு ஐம்பது பேராவது அதை செஞ்சிருப்பாங்க. செஞ்சு அவங்க நலம் பெற்றாங்க அப்படின்னு ஒரு உறுதிகரமான ஒரு தகவல் இருந்தாதான் அதை நான் பொது வழியில பழைய பதியிறதா கிட்டத்தட்ட நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறுல நம்ம ஆரம்பிச்ச சேனல் காலத்துல இருந்து நான் இதை வழக்கமாக கொண்டுட்டு வரேன். ஒரு சராசரி விஷயத்துக்காக, ஒரு ஒரு சப்ஸ்கிரைபருக்காக, இல்லை இந்த மாதிரி விஷயத்துக்காக நான் பெரும்பாலும் பதியறதில்லை. ஒரு நல்ல தகவலை, உபயோகரமான தகவலை, பலன் பலன் பெற்ற தகவலை ஒருத்தருக்கு பதியும் போது அதை நீங்க பார்த்து ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் நல்லது நடந்தா நமக்கு ஆத்ம சந்தோஷம். அது போலதான். சரி, இன்றைய பதிவில் நம்ம பேச வந்த விஷயம் என்னன்னா, கணவனுக்கு எப்பேற்பட்ட ஒரு நேரம் இருக்கு, ஒரு துஷ்ட நேரங்கள் இருக்கு, துஷ்ட காலங்கள் இருக்கு, கிரக பீடிப்பு இருக்கு, வியாதிகள் இருக்கு அப்படின்னு நம்ம வச்சுக்குவோம். அப்போ உங்களுடைய கணவனுக்கு ஒரு பெண்ணாக, திருமணமான மனைவியாக நீங்க ஆயிரம் விதத்துல கடமைப்பட்டிருப்பீங்க.
சரியா? அந்த குடும்ப தர்மத்திற்காக ஆயிரம் விஷயத்திற்கு நீங்க கடமைப்பட்டிருப்பீங்க. அதே போல உங்க மாங்கல்யத்திற்கு வலுவானத்திற்கும் நீங்க கடமைப்பட்டிருக்கீங்க. நீங்க சில வழிபாட்டு முறையை கையாளுறது மூலியமா உங்க கணவர்களுக்கு ஏற்படுகின்ற, கணவர்களுக்கு என்று சொல்லும் மரியாதை நிமித்தம், உங்க கணவனுக்கு ஏற்படுகின்ற, கணவருக்கு ஏற்படுகின்ற அதிகமான துன்பங்கள், அது எப்பேற்பட்ட துன்பமாக துன்பமாக இருக்கட்டும், அதிகமாக நம்ம சொல்றது கிரக சரி அப்படின்னா சொல்லுவோம், ஜாதகம் சரியில்லை, ஓகே ரைட்டு. இரண்டாவது வந்து இந்த ஏழரை சனி சொல்றோம், அஷ்டம சனி சொல்றோம், ஜென்ம குரு, அஷ்டம குரு, கோச்சாரத்துல சனி திசை, ஒரு பாதகாதி திசை ஜாதக ரீதியா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இல்ல ஏதோ ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா இனம் புரியாத ஒரு பிரச்சனையில வந்து அவர் மாட்டிக்கிட்டாரு, ஒரு இனம் புரியாத வியாதி, ஒரு ஆப்ரேஷன் லெவலில் போற அளவுக்கு இருக்கு, அதே மாதிரி வந்து ஒரு பெரிய விபத்து இருக்கு, ஒரு பெரிய கண்டம் இருக்கு, இப்படின்னு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கும் பொழுது நீங்க செய்யற இந்த பூஜை ரொம்ப சிம்பிள். ஆனா இது செய்யறது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும். எப்பேற்பட்ட கஷ்டமா இருந்தாலும் துன்பமா இருந்தாலும் நிச்சயமா அவர்களுக்கு இது பலன் தருக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. சரியா? நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணு. இதுக்கு முக்கியமா என்னன்னா, பெண்கள் தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? தலை மூழ்கி சுத்தமான ஐந்தாவது நாளுக்கு அப்புறம் இருபத்தோராவது நாளுக்குள்ள இதை நீங்க செய்யணும். எப்படி? நீங்க தலை மூழ்கி சுத்தமான பிறகு ஐந்தாவது நாள்ல இருந்து இருபத்தி ஓராவது நாளுக்குள்ள இதை செய்யணும். இதுக்கு ஒரு நல்ல மங்களகரமான நாளா தேர்ந்தெடுத்துங்க. ஒரு உங்களுக்கு என்ன மனசுக்கு, சில பேருக்கு செவ்வாய்க்கிழமை ஆகணுவாங்க, சில பேருக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஆகணுவாங்க. சரியா? உங்களுக்கு மனசுக்கு இந்த நாள் எனக்கு பிடிக்கும், இந்த நாள் எனக்கு உகந்தது, இந்த தேதி உகந்தது, இந்த நட்சத்திரம் உகந்தது அப்படின்னு நீங்க எந்த விதத்துல கடைபிடிச்சாலும் சரி, உங்க மனசாட்சிக்கு உங்க எண்ணத்துக்கு இந்த நாள் சரின்னு எப்போ படுதோ அப்ப நீங்க செஞ்சணும். என்ன செய்யணும்? முதல்ல நல்லா தூய்மையான கெமிக்கல் இல்லாத தாழம்பூ குங்குமம், காமாட்சி குங்குமம் ஒரு கால் கிலோ வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தாழம்பூ வேணாம், அதில் பூ வச்சுக்கோங்க. பட் அதே மாதிரி நல்லா வாசனை மலர், செண்பக மலர் ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மனோரஞ்சிதம் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இன்னும் சிகப்பு கலர்ல பன்னீர் ரோஸ், இது முக்கியம். அலரி வேணாம், அலரி மாங்கல்ய பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. சிகப்பா இருக்கிற மலர், வாசனையுள்ள மலர் நீங்க பயன்படுத்தி. எனக்கு தெரிஞ்சு சொன்னது இந்த ரெண்டு மலர் தான். ஒன்று மனோரஞ்சிதம், இன்னொன்று தா இது செண்பகம். இந்த ரெண்டு மலர் ரொம்ப சூப்பரான ஒரு மலர் இந்த பூஜைக்கு. நல்லா குளிச்சிருங்க.
குளிச்சுட்டு சாயந்தரம் ஒரு பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்தில் முடிச்சு சந்திரன் ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட எப்படின்னா இது வளர்பிறையா இருக்கிறது ரொம்ப சந்திரன் நல்லது, சரிங்களா? அப்போ ஒரு ஆறு மணின்னு வச்சுங்களேன், ஒரு ஆறு ஆறே கால் மணிக்கு பூஜை அறையில் இல்லை கோயிலில் இருக்கவங்களுக்கு கோயிலில் பூஜை அறையில் எங்கேயோ ஒரு இடத்துல அமர்ந்துக்குங்க. உங்க மாங்கல்யத்தை நல்லா குளிச்சுட்டு அம்பாளை வணங்கி உங்க குலதெய்வத்தை வணங்கிட்டு உங்க குல முன்னோர்களை வணங்கிட்டு அதுக்கப்புறம் உங்க இஷ்ட தேவதையை வணங்கிட்டு அந்த மாங்கல்யத்தை எடுத்து இந்த இடது கையில மாங்கல்யத்தை உச்சங்கையில வச்சுங்க. மாங்கல்யத்தை இதில் வச்சுட்டு அந்த பின்பக்கம் படம் போட்டிருக்கும், தென்னை மர படம் போட்டிருக்கும், பூசை படம் போட்டிருக்கும், ஏதாவது இருக்கும். அந்த மாதிரி படம் உள்ள அந்த பின்பக்கத்தை வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு அந்த குங்குமத்தை ரெண்டு மலர், இந்த பக்கம் ஒரு மலர், இந்த மலர் நடுவில் மாங்கல்யம், செண்பக மலராக இருந்தாலும் சரி, மனோரஞ்சித மலராக இருந்தாலும் சரி, எந்த மலராக இருந்தாலும் ரெண்டு பக்கம் வச்சு உள்ளங்கையில வச்சுங்க. மேல ஒரு உள்ளங்கையை மூடி உங்க குலதெய்வத்தை உங்க குல முன்னோர்களை நல்லா மனசார நீங்க வணங்கிடுங்க. வணங்கி முடிச்சுட்டு அந்த குங்குமம் வச்சிருக்கோம் இல்லையா, அந்த குங்குமத்தை நான் மேலே வாயில மந்திரம் சொல்லலை, மேலே நான் டைப் பண்ணியிருக்கிறேன். அந்த மந்திரத்தை பார்த்து தெளிவாக புரிஞ்சுக்குங்க. மேலே எழுதியிருக்கு இல்லையா மந்திரம், மேலே ஒரு மந்திரம் எழுதியிருக்கேன். இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு தர சொல்லி அந்த தாலிக்கு நீங்க உங்களா நீங்களாவே அர்ச்சனை பண்ணிக்கலாம், சரியா? நூத்தி எட்டு முறை அர்ச்சனை பண்ணிட்டு அப்புறம் அந்த குங்குமத்தை எல்லாம் சேமிச்சு ஒரு பூஜை அறையில டப்பால போட்டு வச்சுக்கோங்க. உங்க வீட்டுக்காருக்கு நீங்க இந்த சாமி கும்பிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி அவர் நெத்தியில வச்சுட்டு வர சொல்லுங்க. இவ்வாறு நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அது எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் சரிங்களா, எப்பேற்பட்ட கண்ட அவர் அனுபவிக்க போறாருனாலும், கிரக தோஷத்தை அனுபவிக்க போறாருனாலும், இல்ல ஏதோ ஒரு இனம் புரியாத வியாதியில முடங்கி இருக்கிறாரு, வேலை இல்லை, சதா மூதேவியா முடங்கி படுத்துட்டு இருக்கிறாரு, எந்த வேலை வெட்டியும் அவருக்கு கிடைக்க மாட்டேங்குது, வேலைக்கு போனாலும் ஒரு முன்னேற்றம் கிடைக்க மாட்டேங்குது, இல்ல அவர் என்னதான் போராடினாலும் அவரால் ஒரு ஒரு உடல் ஆரோக்கியமா ஒரு சுறுசுறுப்பா செயல்பட முடியல இப்படின்னு உங்களுக்கு மனசுக்கு படும்பொழுது இதை நீங்க செய்வாங்க. இது மாதம் மாதம் இப்போ ஒரு குங்குமம் நூத்தி எட்டு போட்டு செய்றீங்கன்னா அது ஒரு மாசத்துக்கு வரும். மாதத்துக்கு ஒரு வாட்டி உங்கள் உகந்த நாள்ல இப்படி செஞ்சு மாசம் மாசம் நீங்க தொடர்ந்து செஞ்சு வந்து பாருங்க. நிச்சயமா உங்க தலைவருடைய எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் நான் ஒரு டைட்டில் வச்சிருக்கேன், என்ன சொல்றது, யமனாலையும் உங்க கணவரை ஒண்ணும் பண்ண முடியாது, சரியா? ஏன்னா மாங்கல்ய பலம் என்பது அப்பேற்பட்ட அந்த மாங்கல்யத்துக்கு பலம் எப்படி கொடுக்குறது? ஏதோ கட்டினாரு அன்னைக்கு திருமணத்தன்னைக்கு கட்டுனது, அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கூட அதுல ஒரு குங்குமம் வைக்கிறது இல்லை அப்படின்றதுலாம் நிறைய பேர் நான் பார்த்துக்கிறேன். அதே மாதிரி மஞ்சள் கயிறு, இந்த மஞ்சள் கயிறுலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வருஷ கணக்காக மாத்தாம இருப்பாங்க, அது அழுக்கா இருக்கும். நான் பெண்கள்கிட்ட கேட்டுக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, முடிஞ்ச வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி மஞ்சள் கயிறு, நல்ல நாட்டு மஞ்சள் கயிறு, நல்ல சிறப்பான ஒரு மஞ்சள் கயிறை மாட்டுங்க. ஆயிரம் தான் நீங்க பத்து சவரம் பதினஞ்சு சவரம் நகை போட்டிருந்தாலும் அட்லீஸ்ட் மஞ்சள் கயிறு தாலியில தான் இருக்கணும். அந்த மஞ்சள் கயிறுக்கு வர வாரம் ஒரு வாட்டி நல்லா நிரம்ப அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசுங்க. சாமி கும்பிடும்போது எப்போ சாமி கும்பிட்டாலும் அந்த மாங்கல்யத்தை கற்பூர ஆரத்தி காட்டி வணங்குறத மிஸ் பண்ணாதீங்க. குங்குமம் வைக்கிறத மிஸ் பண்ணாதீங்க. சரியா? இதெல்லாம் ரொம்ப வந்து உங்களுக்கு மாங்கல்ய பலம், மகாலட்சுமி கடாட்சியம், சரியா, அது பெருகிக்கிட்டே இருக்கும். இந்த மாங்கல்யன்றது அவ்வளோ பெரிய ஒரு சக்தி வாய்ந்த விஷயம். சரி, அது ஒரு பக்கம். அப்போ நம்ம சொன்ன இந்த விஷயத்தை தொடர்ந்து நீங்க பின்பற்றி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றம் வரும். நீங்க எந்த பெரிய கோயில் பரிகாரத்துக்கு போயிட்டு, திருநள்ளாறு போயிட்டு, காளஹஸ்தி போயிட்டு, இப்படிலாம் நீங்க எங்க நீங்க போய் சுத்தி சுத்தி போய் கூட உங்களுக்கு பரிகாரம் கிடைக்கல அப்படின்னா இதை முயற்சி பண்ணி பாருங்க. மூணு மாசம் செய்யுங்க. மூணு மாசம் செஞ்சீங்கன்னாவே நிறைய பலனை நீங்க கண்கூடா பார்க்கலாம். சரியா? உங்களுடைய வாழ்வை மாற்றக்கூடிய சந்தோஷமான விஷயத்தை பகிர்ந்ததற்கு நான் மிகுந்த மன சந்தோஷம் அடைகிறேன். அதே போல ஏதாவது ஒரு தகவல் வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சொன்னது குறை நிறைகள் நீங்க தவறா சொல்லியிருக்கீங்க, இல்லை ரைட்டா சொல்லுங்க. ஜஸ்ட் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் ஏதாவது சந்தேகம்னா அதே கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். மேலும் இது போன்ற பல தகவலை பகிர்வதற்கு நீங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண தயவு செஞ்சு மறக்காதீங்க. ஏன்னா தொடர்ந்து நிறைய பேருக்கு இந்த விஷயம் போய் சேரணும். அதே சமயத்துல செய்யற நிறைய விஷயத்த சொல்றோம், மக்கள் ஆர்வமா நம்மள்ட்ட வந்து சப்ஸ்கிரைப் பண்றாங்கன்னும் போது மிகப்பெரிய ஒரு ஆத்ம சந்தோஷம் நம்மளுக்கு கிடைக்குது. அந்த சந்தோஷம் இன்னும் பல தகவலை திரட்டி, பல பாரம்பரிய விஷயங்களை திரட்டி உங்களுக்கு கொடுக்க, உங்க நல்வாழ்வு அடையிறதுக்கு ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு இறைப்பணியை செய்யலாம் அப்படின்ற ஒரு ஆத்ம திருப்தி நம்மளுக்கு கிடைக்கும். எனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீங்க. கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்க சகோதரி, உங்க நண்பர்கள், அப்படி உங்களுக்கு நன்மை வரக்கூடியவர்கள், மற்ற சுமங்கலி பெண்கள் பயனடைய இது எல்லாத்தையும் நீங்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நமது NEELINI TV channel அன்பர்களுக்கு நலம் கனிந்த வணக்கம், வாழ்த்துக்கள்.